இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நேற்றுதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு விழாவை கோலாகலமாக மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு அருமையான சுவையான கேக்கோடு கொண்டாடினோம். எத்தனையோ நபருக்கு வாழ்த்து கூறினோம். ஹாப்பி கிறிஸ்துமஸ் என்றும் மேரி கிறிஸ்துமஸ் என்றும் மற்றும் ஆண்டவருடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்றும் பேசாத நபர்கிட்ட, தெரிவிக்காத நபர்கிட்ட, தெரிந்தவர் அறிந்தவர் நண்பர்கள் மத்தியில நாம் எத்தனையோ செய்திகளை, குறும் செய்திகளை பகிர்ந்து கொண்டோம். ஆனால் இன்றைய நாள்ல நேற்று சந்தோஷம், இன்று துக்கமான நாள். ஏனென்றால் இன்று மறை சாட்சியான ஸ்தேபான், அதாவது ஸ்டீபன் என்று அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மறை சாட்சியுடைய ஒரு திருவிழா பெருவிழா என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, திருத்தூதர் பணியில நம்ம வாசிக்க கேட்கிறோம். ஆறாவது ஏழாவது அதிகாரத்தில் வரையில புனித ஸ்தேவான் மூப்பர்களால், அறிஞர்களால், சதுசேயர்களால், தலைமை குருக்களால் ஆண்டவரைப் போலவே தீர்ப்பிடுகிறார்கள். ஆண்டவரைப் போல ஊருக்கு வெளியில் கல்லால் எறிந்து கொல்லப்படுகிறார். இவர் கல்லால் எறிகின்ற போது, ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று கூறுகிறார். முழங்கால் படியிட்டு அவர் கூறியதெல்லாம், ஆண்டவரே இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று கூறி உயிர் விட்டார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கைக்கும் புனித ஸ்டீபனுடைய வாழ்க்கைக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. இருவரும் ஆவியானவரால் தூண்டப்பட்டவர்களாக வாழ்ந்தார்கள், ஞானம் பெற்றவராக வாழ்ந்தார்கள், மூப்பர்களால் அறிஞர்களால் தீர்ப்பிடப்பட்டார்கள், ஊருக்கு வெளியில் இருவரும் கொல்லப்பட்டார்கள். இருவரும் இறப்பதற்கு முன்பாக இவருடைய பாவங்களை மன்னியும், எந்த ஒரு குற்றமும் குறை இவர்களை சென்றடைய வேண்டாம் என்று இரக்கத்தோடு பேசுகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, திருச்சபையுடைய முதல் மறைசாட்சிகள் மாசிலா குழந்தைகள் என்று இருந்தாலும் தொடக்க கால திருச்சபையில் ஸ்தேவான் என்று அழைக்கக்கூடிய ஸ்டீபன் ஒரு மாபெரும் மறைசாட்சியாக மடிகின்றார். ஆண்டவருக்காக நற்செய்திக்காக குரல் கொடுத்தவருக்கு மரண தண்டனை கல்லால் எறிந்து கொன்றார்கள். அப்படிப்பட்ட மறைசாட்சி விசுவாசத்திற்கும் நம்பிக்கைக்கும் திருச்சபையுடைய கோட்பாட்டுக்கும் அந்த ஆதிகால திருச்சபையில மற்றவருக்கு முன் உதாரணமாக வாழ்ந்து மடிந்தவர்தான் புனித ஸ்தேவான். இன்றைய நாளில் நாமும் அப்படிப்பட்ட மறைசாட்சிகளாக வாழ அழைக்கப்படுகின்றோம். மரிப்பதல்ல, மாறாக வாழ்கின்ற போதே அந்த மறைசாட்சியைப் போல நாம் உண்மைக்கும் நேர்மைக்கும் கண்ணியத்துக்கும் கற்புக்கும் கீழ்ப்படிதலுக்கும் தாழ்ச்சிக்கும் மன்னிப்புக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் நன்னயத்திற்கும் நாம் கட்டுப்பட்டவர்களாக ஒருபோதும் விசுவாச நம்பிக்கை தளரவிடாமல் வாழ இந்த நாளில் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். புனித ஸ்தேவான் என்று பெயர் தாங்கியிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சிறப்பான விதத்துல இன்று ஸ்டீபன் என்று பெயர் தாங்கியிருக்கக்கூடிய அத்தனை நபருடைய பெருவிழா திருவிழா, அவர்கள் யாராக இருப்பினும் எங்கிருப்பினும் அத்தனை பேருக்காகவும் இந்த நாளில் நம்ம இணைந்து செபிப்போம். முதல் மறைசாட்சியாக திருச்சபையில, அதுவும் ஆதி திருச்சபைக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவர், கல்லெறிபட்டு தன்னுடைய உயிரை அர்ப்பணித்தவர் இந்த மாபெரும் புனிதர். இயேசுனுடைய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய அத்தனை பண்புகளையும் சிறப்பான விதத்துல ஆவியானவருடைய கொடையையும் பெற்றவரைப் போல நாமும் ஆண்டவருடைய கொடைகளை பெற்றவராக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, ஆதிகால திருச்சபைக்காக தன்னுடைய உயிரையும் அர்ப்பணித்தவர் புனித ஸ்தேவான். அப்பா தகப்பனே, உமக்காக தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தவில்லை, மரித்தார். நாங்களும் அன்றாட வாழ்க்கையில உமக்காக நாங்கள் மரிக்கவில்லை என்றாலும் உமக்காக வாழ வேண்டும். எங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு செய்தியாக மாற வேண்டும். அதற்குரிய ஆசீர்வாதத்தையும் பொறுமையும் தாழ்ச்சியையும் பணிவையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் அத்தனை குணங்களையும் கொண்டவர்களாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.